அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to Jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் சுமை நீங்கிறதுக்கு ஒரு அழகான துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த துவாவை ஓதுங்க, உங்களை வாழ்க்கையில் கடனுங்கிறதே இருக்காமல் போயிடும். அப்படி இந்த துவாவோட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறையா கடன் வாங்கியிருப்போம். அதே மாதிரி நம்ம ஆசைகள் இருக்கிறதுனால தான் நமக்கு கடன் வருது. நம்ம அளவுக்கு அதிகமான ஆசைப்படும் போது கடன் வாங்கி நம்ம இதை செஞ்சுப்போம் அதை செஞ்சுப்போம் அப்படின்னு நினப்போம். அப்போ பொருட்கள் மீது ஆசை வரும்போது நமக்கு கடன் வந்து வருது. ஆனால் ஹலாலான விஷயத்துக்காக நம்ம கடன் வாங்கினோம் அப்படின்னா அதை அல்லாவே வந்து அடைக்கிறதுக்கான வழியை நமக்கு தரான். அதே மாதிரி கடனுங்கிற போது நமக்கு வட்டிக்கு வாங்கக்கூடாது. வட்டிங்கிறது இஸ்லாத்தில் ஹராமான ஒன்று. அதை வந்து தடை செஞ்சுருக்கான் அல்லாஹ். வட்டி வாங்கவும் கூடாது, வட்டி கொடுக்கவும் கூடாது. அதே மாதிரி வட்டி வந்து சாட்சியாக எழுதுகிறவங்களையும் அல்லாஹ் வந்து தண்டனைக்குள்ளாக்கி இருக்கான். அதே மாதிரி இப்போ இந்த துவா வந்து நம்ம எத்தனை தடவை எப்போ எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். நம்மளோட கடன் சுமைகள் வந்து உடனடியாக குறையும். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை பார்க்கலாம். இப்போ அல்லாஹும்ம மஹஃபீனி ஃபி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ நீனி ஃபி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். திருப்பியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம மஹஃபீனி ஃபி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அஹ்னீனி ஃபி ஃபல்லிக்க அம்மன் சிவாக். பொருள் வந்து, யா அல்லாஹ், நீ ஆகுமானதை கொண்டு எனக்கு போதுமாயாக்குவாக, அடுத்தவற்றை விட்டும் என்னை பாதுகாத்து கொள்வாயாக, மேலும் உன் கிருபையை கொண்டு பிறரை விட்டும் என்னை தேவையற்றவனாக்கி விடுவாயாக. திருப்பியும் பொருளை பார்க்கலாம். யா அல்லாஹ், நீ ஆகுமாக்கியதை கொண்டு எனக்கு போதுமையாக்குவாக, தடுத்தவற்றை விட்டும் என்னை பாதுகாத்து கொள்வாயாக, மேலும் உன் கிருபையை கொண்டு பிறரை விட்டும் என்னை தேவையற்றவனாக்கி விடுவாயாக அப்படிங்கிறது தான் இந்த துவா. இந்த துவாவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ் வந்து நமக்கு என்ன தரானோ அதை வச்சு நம்ம போதுமாக இருந்துக்கணும். அதே மாதிரி அல்லாஹ் தடுத்ததுலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறது. அப்புறமா அல்லாஹ்வோட கிருபையினால் நம்ம பிறர்கிட்ட கையேந்திர நிலமையை வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் ஓதி வாங்க, உங்களோட வாழ்க்கையில் கடனுங்கிறதே இருக்காது. ஹராமான விஷயங்களுக்கு எந்த துவாவுமே கை கொடுக்காது, ஹலாலான விஷயங்களுக்கு தான் கை கொடுக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.